இது வந்து கோதுமை ரவை ஒரு ஹாஃப் டம்ளர் எடுத்துருக்குறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம கஞ்சி தான் வைக்க போகிறோம். அதனால் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். கஞ்சிக்கு தேவையானது நல்லா ஒரு பத்து பதினஞ்சு புல் பூண்டு பல், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு செல் தேங்காய். எப்போவுமே வந்து கஞ்சியை வந்து குக்கரில் வச்சு காய்ச்சறதை விட வந்து நம்ம நேராக காய்ச்சினா தான் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கஞ்சி பக்குவமும் நல்லா குழைவாக நல்லாயிருக்கும். ஸோ நான் இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச அந்த கோதுமை ரவையையும் பருப்பையும் இந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். தண்ணி வந்து தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அரை கிளாஸ் அரிசியில் எட்டு கிளாஸ் அளவுக்கு கஞ்சி வரும். ஸோ நம்ம தண்ணியை எப்போயே ஃபுல்லாக வச்சுக்கிடலாம். கூடவே வந்து இப்போ நம்ம பூண்டு, சீரகம், மிளகா எல்லாம் போட்டு சிம்பிளாக வேக வைக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தோடனே கட்டி விழாமல் கொஞ்சம் கிண்டணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி கஞ்சி காய்ச்சல் ரொம்ப சிம்பிளான வேலை தான். தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த கோதுமை ரவையில் வந்து கொஞ்சம் மாவு பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கட்டி ரொம்பலாம் பிடிக்காது, அது பாட்டு வந்துட்டுருக்கும். இருந்தாலும் இடையில அப்பப்போ எடுத்து ஒரு கிண்டி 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 விட்டுக்கோங்க. நம்ம மில்லில் கொடுத்து திரித்து வாங்கும் போது சம்டைம்ஸ் வந்து மாவோடு சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் கட்டி வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. பட் கடையில் நீங்கள் கோதுமை ரவைனே வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி மாவும் இல்லாமல் ஃபுல் ரவை மாதிரியே தான் இருக்கும். நல்லா தர தரன்னு கொதித்து நல்லா கஞ்சி பதத்துக்கு வருது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பு, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். லாஸ்ட்டில் வேணால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், கஞ்சி தானே. இப்போ இடையில வந்து நான் கொஞ்சம் சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணேன். சிக்கன் கைமா பீசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணேன். வேணால் அதை அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம், நான்வெஜ்ஜு ஃப்ளேவர் கொஞ்சம் கிடைக்கும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த இந்த ஒவ்வொரு அரிசியும் நல்லா குழைவாகி அந்த பருப்பு நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு இது அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ வந்து அப்படியே வந்து தேங்காய் பூவை போட்டுடலாம். நான் தேங்காய் மிக்சிலே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், பிரித்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவையும் போட்டுட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கஞ்சி வந்து திக்னஸ் ஆகும். ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காயை ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது மல்லி கீரையை சாப் பண்ணி போட்டுட்டோம். ஸோ இதோட ஆறும்போது கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ சர்வ் பண்ணதுக்கு முன்னாடி சூடாக இருக்கும் போதே ஒரு டீஸ்பூன் நெய்யை விட்டுட்டு கிண்டி விட்டுடலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுக்கு பொடியை லாஸ்ட்டில் கலக்கி விட்டுட்டு இறக்கிட்டோன்னா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.